கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன்மேல் மனம் இறங்குவா. பிரியமானவர்களே, உங்கள் மேலே இன்னைக்கு மனம் இரக்கமுள்ள மனுஷங்க இருக்காங்களான்னா கேள்விக்குறி. எனக்கு உங்களுக்காக மனம் இறங்கி ஒரு காரியத்தில் உதவி செய்வாங்களா? கேள்விக்குறி. மனம் இறங்கி உங்களுடைய பிரச்சனைகளில் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா? கேள்விக்குறி. இல்லை, உங்களை வேதனைப்படுத்துவாங்களே தவிர உங்களுக்காக மனம் இறங்க மாட்டாங்க. ஏசு அப்படி அல்ல, இன்னைக்கு மனம் இறங்குவார். லூக்கா ஏழு பதிமூணுல அந்த விதவை தாய் அழுகிறதை கண்டு இயேசு மனம் இறங்கி மனதுருகி கிட்ட போய் ஒரே ஒரு வேட்சனை அழாத சொல்றவன் மாத்திரம் இல்லை, கிரியை செய்கிற தேவன். ஏன் அவ அழுகிறான்? தன் மகன் மரித்து போய்விட்டான், தன் மகனை இழந்து விட்டான். அப்போ அந்த மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்து மனம் இறங்கி அந்த விதவைக்கு உதவி செய்ததை போல இன்னைக்கு உங்களுக்கு கத்த மனம் இறங்கி உங்களுக்கு உதவி செய்வா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகத்தில் மனதுருக்கம் மனதிரு இரக்கம் இருக்கானா? இல்லை. மனசாட்சியே இல்லாத ஒரு உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை முழுவதும் முழுவதும் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். ஈஸியாக மனசுகளை தங்குற மாதிரி மத்தேயு பதினாலு பதினாலு அவர் திரளான ஜனங்களை கண்டு மனதுருகி அவர்கள் மேல் கை கைகளை வைத்து அவருடைய வியாதிகளை சுகமாக்கினார். திரள் ஜனங்களை கண்டு மனதுருகினார். இன்னைக்கும் உங்க மூலமா உங்களை கண்டு ஆண்டவர் மனம் இறங்குவார், மனம் இறங்குவார். அவர் நிச்சயம் மனம் இறங்கி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஒரு சகோதரர் சாட்சி சொன்னாங்க, பிரதர் நான் கொஞ்சம் கடன் பட்டுட்டேன், என் அண்ணன் மாதிரி என் அக்கா மாதிரி எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எங்கள் அண்ணன்மாட்ட போய் அண்ணன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா என் குடும்பத்தை பார்க்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை, எனக்கு நான் பார்க்குறதுக்கு எனக்கு முடியாது, ஒன்னெல்லாம் பார்க்க முடியாது. அக்கா நல்ல வசதியாக கோடீஸ்வரி, மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற அக்கா. கேட்டேன், அப்பந்தான் இயேசுவை பிடித்து கொண்டேன். என் மேல் மனம் இறங்கி என்னை ஆசீர்வதி, என் மேல் மனம் இறங்கி எனக்கு நன்மை செய்தார்.
அண்ணன்மார் நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அக்கமார் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, யாருமே எனக்கு மனம் இறங்கலை. அவ்வளவு பிரச்சனைக்குள்ளே இருந்தேன். கர்த்தர் என் மேல் மனம் இறங்கி என்னை தொட்டு என்னை ஆசீர்வதித்தார். கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தர் என்னை உயர்த்தினார். அண்ணன்மார் எல்லாரை காட்டிலும் அக்கமார் எல்லாரை காட்டிலும் கர்த்தர் என்னை உயர்த்தி ஆசீர்வதித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் மேல் மனம் இறங்குவான். ஒரு நாள் இயேசு வழியே போகிறாரு. பிச்சைக்காரங்க ரெண்டு பேர் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் கூப்பிட்டாங்க. மத்தேயு இருபதாவது அதிகாரம் முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும். ஆனால் மற்றவங்க அதட்டினாங்க. நீ இறங்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதட்டாமல் இருக்கலாம்ல, அதட்டினாங்க. ஆனால் இயேசு மனம் இறங்கி அவர்களுக்கு அற்புதம் செய்தார். உங்களுக்கும் மனம் இறங்கி அற்புதம் செய்வார். செபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் மேல் மனதிறங்கி அற்புதத்தை செய்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். மனம் இறங்கி அற்புதம் செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.